வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே நல்லா இருக்க பாருங்க. ஆனா நல்லவனா இருக்கணும்னு மட்டும் என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா இந்த உலகம் நல்லவனை மட்டும் என்னைக்குமே மதிக்காதுங்க. ஆனா நல்லா காரு பங்களான்னு செட்டில் ஆகி சந்தோஷமா வாழ்ந்து பாருங்க, உங்களை தேடி தேடி வந்து இந்த உலகம் மதிக்கும். இங்க ஒருத்தனை அழிச்சு இன்னொருத்தன் வாழணும்னு நினைச்சான்னா அவனுடைய அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்து போயிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்றதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீ ஏன்னா நீங்க இங்க எதை விதைக்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை பண்ணுவீங்க அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. இங்க பொய்யா நடிக்க தெரியாத மனுஷங்களுக்கு தான் இந்த கோபமும் கண்ணீரும் முதல்ல வெளியில வரும். சோ இந்த இடத்துல அவங்க கண்ணீர் சிந்துறாங்க அப்படின்னா அது நடிப்புன்னு மட்டும் என்னைக்குமே சொல்லிடாதீங்க. இங்க பணத்தால நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் வாங்க முடியாதுதான். ஆனா அந்த பணம் நம்ம கையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா நம்மளுக்கு அந்த பணம் கொடுக்குதுங்க. இது இல்லைன்னு மட்டும் சொல்லிடுங்க பாக்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையில நாம எதை பெற வேண்டும் அப்படிங்கறதுல நாம கான்பிடென்டா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கடைசி வரைக்கும் நமக்கு கிடைக்காமலே போயிடும். நாம இருக்க வேண்டிய இடத்துல கடைசி வரைக்கும் நாம இருக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி இங்க மதிப்பு கொடுக்க தெரியாத ஒருத்தன் ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரனா இருந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு அவங்கள விட்டு தூரம் வந்துருங்க. அவங்கள விட்டு ஒட்டிட்டே இருக்காதீங்க. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்க உங்களை அடிமையா தான் வச்சிருப்பாங்க. சோ நீங்க விலகி வந்துட்டீங்க அப்படின்னாதான் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்க போற பாதையில சாக்கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை மிதிச்சுட்டு போவீங்களா? தாண்டி தானே போவீங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு குறுக்க வரக்கூடிய ஒரு சில கேடு கெட்ட மனுஷங்களா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை அழிக்கணும்னே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மனுஷங்களை தயவு செஞ்சு கடந்து போயிடுங்க. அவங்களெல்லாம் திரும்பி கூட பாக்காதீங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கஷ்டம் யாருக்குன்னா, கவலை யாருக்குன்னா உங்களுக்கு தானே தவிர அவங்களுக்கு கிடையாது. யோசிச்சு பாருங்க. இந்த மௌனம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மௌனம் என்னைக்குமே பலவீனத்தினுடைய அடையாளம் கிடையாதுங்க. அது வலுவான சுய கட்டுப்பாட்டினுடைய அடையாளம் அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே நம்மள ஏளனமா பேசக்கூடிய சிலருக்கு நம்மளை நிரூபித்து காட்ட, நம்மளை அடையாளப்படுத்தி காட்ட காலம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னா அது நம்மளுடைய எதிர்காலம் தான். சோ தயவு செஞ்சு உங்களுடைய எதிர்காலத்துல நீங்க என்னவா ஆகணும் அப்படின்னு இன்னையில இருந்தே முடிவு பண்ணுங்க. அதுக்காக உழைங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மறந்து போயிடாதீங்க. இந்த உலகம் என்னைக்குமே உங்களுடைய காயத்துக்கு மருந்து போடுமே தவிர ஆனா என்னைக்குமே உங்களை காயப்படுத்துறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க. இங்க ரொம்ப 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 உங்களுடைய வாழ்க்கையில உறுதியா இருங்க. அடுத்தவங்க வந்து உங்களை காயப்படுத்துறதுக்கு கஷ்டப்படுத்துறதுக்கெல்லாம் என்னைக்குமே நீங்க அனுமதிக்காதீங்க. சோ நீங்க அனுமதித்தா மட்டும்தான் அடுத்தவங்க உங்களை காயப்படுத்த முடியும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தனிமையில உட்கார்ந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க இறந்து போனதுக்கு அப்புறம் உங்களுடைய இறப்பு யார் ஒருத்தருக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் கவலையையும் கொடுக்குதோ அவங்களுக்காக மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்கோங்க. அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்காக விட்டு கொடுத்து போங்க. மத்தவங்க எல்லாருக்காகவும் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்க புத்திசாலித்தனம் அப்படிங்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நேரங்கள்ல அதை பயன்படுத்தாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க யார் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சாலும் எந்த கெடுதல் செஞ்சாலும் ரொம்ப மௌனமா அதை கடந்து போங்க. ஏன்னா அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்களுடைய படைப்பே அப்படிதான்பா. கடைசி வரைக்கும் ஒருத்தவங்களை உங்களை வந்து நோகடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் உங்களை நோகடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பிறவி குணம், அதை கடைசி வரைக்கும் மாத்த முடியாது அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வாங்க. அப்படி வெளியே வர்றதுக்கு ஒரு தனி தைரியமே வேணும் தான். சோ அந்த தைரியத்தை மட்டும் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அது ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்க புலம்புறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் மாற போறது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு எப்ப தெரியும் தெரியுமா? புலம்பி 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 முடிச்சு கடைசியில ஓஞ்சு போய் உட்காருவோம் பாத்தீங்களா, அப்பதான் தெரியும் புலம்புறதுனால இங்க ஒண்ணுமே மாறவே மாறாது அப்படின்னு. இங்க உயரத்துல இருக்கிறோம் அப்படின்னு என்னைக்குமே ஆடாதீங்க, அகங்காரத்துல இருக்காதீங்க. கீழே விழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்கிறவனை விட தரையில இருக்கிறவனை விட அடி அதிகம் யாருக்கு விழும்னா உயரத்துல இருந்து கீழே திமிருல விழுவுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பாதிப்பும் அடியும் அதிகமா விழுவும். அதனால என்னைக்குமே ஆணவத்துல மட்டும் ஆடாதீங்க, கடவுள் அடக்கி வச்சிருவாரு. சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய ஆளா வரணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய சீக்ரெட் என்னன்னா, ரொம்ப மௌனமா யாரையும் காயப்படுத்தாம உங்களுடைய வழியில நீங்க போனீங்க அப்படின்னாவே கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.